Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் பால் பிரியாணியும் அதுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு வறுவலும் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ thengai paal biryani பண்ணுறதுக்கு நான் வந்து பாஸ்மதி அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நார்மல் சாப்பாடு அரிசியில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். thengai paal biryani பண்ணுறதுக்கு தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து பாலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணாலும் மிளகா வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ thengai paal biryani பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு குக்கர் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அஞ்சு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அடுத்ததாக பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த thengai paal biryani வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம லஞ்சுக்குன்றதுனால தேங்காய் பால் பிரியாணியும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்கிறோம். இதே நீங்கள் லீவ் டைம்லலாம் செஞ்சிங்கன்னா தேங்காய் பால் பிரியாணிக்கு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் பிரியாணிக்கு வந்து நம்ம எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ண போகிறது இல்லை. காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா தழை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றி அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக தேங்காய் பால் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதே நீங்கள் நார்மல் அரிசி எடுத்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ரெண்டு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அரிசி வந்து கரெக்டாக வெந்து வரும். இப்போ அரிசி எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அரிசி எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டு இறக்கிடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு விசில் விட்டு குக்கர் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க.
இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் வெறும் பூண்டு மட்டும் தட்டி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம், நம்ம அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு வேகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு வேகிற நேரத்தில் குக்கர் வந்து ஆவி அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது சைட்லேருந்து லைட்டாக அந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா சாதம் வந்து உடஞ்சிரும். பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவே சூப்பராக நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. சாதம் எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்பவே சூப்பரான டெக்ஸ்சரில் வந்திருக்கு. தண்ணி வந்து இதே அளவில் கரெக்டாக சேர்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். பார்த்தீங்கனாலே தெரியும், சாதமும் எதுவுமே அடி பிடிக்கல, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி லைட்டாக மேலாப்பில் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கரண்டியை போட்டு அழுத்துனிங்கன்னா சாதம் வந்து உடஞ்சிரும். உருளைக்கிழங்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இடையில இடையில ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தி பாருங்கள். அவ்வளோதான், லஞ்சுக்கு ஒரு சூப்பரான தேங்காய் பால் பிரியாணியும் அதுக்கேற்ற மாதிரி பக்காவான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.